Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழி பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
பழனிமலை சித்தர்களால் 18 வகை மூலிகை மற்றும் கங்கை நீர் கொண்டு தயாரிக்கப்பட்டது கிரியா விபூதி சோப்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் அளித்துள்ளது. இது தொடர்பாக நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் முனைவர் ராம்சங்கர் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். 58 முறை காவல் நீடிப்புலாம் வழங்கப்பட்டது. ஜாமீன் கேட்டும் அதுக்கான இது தள்ளி போயிட்டே இருந்தது. இப்போ ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு, வெளியில் வந்திருக்கிறார். சுமார் 471 நாட்களுக்கு பிறகு ஜாமீன் கிடைச்சிருக்கு. எதன் அடிப்படையில் ஜாமீன் வழங்கப்பட்டது?
நேற்று உச்சநீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியதற்கான முக்கிய காரணம் அவரது வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களில் ஒரு மோசடியான சிலவற்றை இணைத்துள்ளார்கள் என்பதை நீதிமன்றம் அறிந்த பின்பே அவருக்கு ஜாமீன் கிடைத்துள்ளது.
அதாவது அமலாக்கத்துறை சில விஷயங்களை சேர்த்துருக்கு.
அமலாக்கத்துறை அவரது வீட்டில் ரைடு பண்ணும்போது அவர் வீட்டில இருந்து பென் டிரைவ், ஹார்ட் டிஸ்க் முதலியவற்றை கைப்பற்றுறாங்க. அதை கைப்பற்றின உடனே அதை கொண்டு போய் ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்துட்டு அங்க இருந்து ரிப்போர்ட் வாங்கணும். என்ன மெட்டீரியல், பென் டிரைவ் எப்ப எடுத்தாங்க, ஹார்ட் டிஸ்க் எப்ப எடுத்தாங்கன்னு சொல்லணும். இவங்களே எடுத்து வச்சுக்கிட்டு, இவங்களே ஒரு இடத்துல வச்சுட்டு, இவங்களே எக்ஸல் ஷீட்லாம் உள்ள கிரியேட் பண்ணி அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பண்ண மாதிரி பண்ணிட்டு ஒரு மாச காலம் வச்சுக்கிட்டு அதை செய்யறது மிகப்பெரிய தவறு. அதை நிரூபிக்க முடியல அவங்களால. நாங்கள் எடுத்த வாதங்களுக்கு அவங்களிடம் பதிலே இல்லை. அதை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. இரண்டாவதாக 471 நாட்கள் என்பது விசாரணை கைதிக்கு மிக நீண்ட காலம், அதையும் கருத்தில் கொண்டது. மூன்றாவதாக இவரது சட்ட பரிவர்த்தனை தொகை 1,31,00,000. 1,31,00,000 1 கோடிக்கு மேல் இருந்தால் இந்த அமலாக்கத்துறை விசாரிக்கலாம் என்பது சட்டம். இந்த அமலாக்கத்துறை வழக்குகளுக்கு குறைந்தபட்சம் 1 கோடி வேண்டும். அதில் 1,30,00,000 ரூபாய் இவரது வங்கி கணக்கில் சட்டத்திற்கு புறம்பாக பரிவர்த்தனை செய்துள்ளார்கள் என்பது அவர்கள் போட்ட வழக்கு செந்தில் பாலாஜி மீது. நாங்கள் எடுத்து வைத்த வாதம், அதில் 78 லட்சம் ரூபாய் அவர் எம்எல்ஏவாக இருந்து சட்டமன்ற உறுப்பினருக்கான சம்பளம் பெற்ற தொகை என்றும், மீத தொகை அக்ரிகல்ச்சர் விவசாயத்தில் இருந்து கிடைக்கப்பட்ட பணம் என்றும் நாங்கள் வாதிட்டோம். இது போன்ற பல்வேறு நல்ல காரணங்களின் அடிப்படையிலே அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது.
நீங்கள் பேசும்போது நிபந்தனை ஜாமீன் சொன்னீங்க.
இதுல நிபந்தனை 5 நிபந்தனை, மிக சாதாரணமான நிபந்தனைகள் தான் அது. அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியோ மற்ற மந்திரிகளுக்கு கொடுத்த மாதிரியோ மிகப்பெரிய நிபந்தனை என்றால் இதில் கிடையாது. அதில் முதல் நிபந்தனை என்னவென்றால் இவர் சாட்சிகளை கலைக்கக்கூடாது. இரண்டாவதாக 25 லட்சம் ரூபாய்க்கான 2 பேர் கொண்ட ஜாமீன்தாரர்களை பெயில் பாண்ட் தர வேண்டும். மூன்றாவதாக பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும். நான்காவதாக திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இவர் இடி அலுவலகத்தில் சென்று கையெழுத்திட வேண்டும். இது போன்ற சாதாரணமான நிபந்தனைகள் தான்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் வந்து சில வாதங்களை முன் வச்சோம், அதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அமலாக்கத்துறை என்ன வாதங்களை முன் வச்சு இவ்வளோ நாள் வந்து சிறையில் வச்சுருந்தாங்க? 471 நாள் வந்து அதிக ஒரு விசாரணை கைதிக்கு இத்தனை நாள் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டீங்க. ஆனால் அவங்க இத்தனை நாள் வச்சிருந்ததுக்கு என்ன வாதங்களை முன் வச்சாங்க?
இதில் என்னவென்றால் செந்தில் பாலாஜி தரப்பில் முதல் முதலாக அவர் எடுத்த வந்து மருத்துவ அந்த பைபாஸ் சர்ஜரி செய்யப்பட்டதற்காக மருத்துவ காரணங்களுக்காக பெயில் வழங்கும்படி முதல் போராட்டம் நடந்தது. அதுவும் சட்ட போராட்டம் தான். அதில் காலதாமதம் ஏற்பட்டு உச்சநீதிமன்றம் வரை சென்று உச்சநீதிமன்றம் இந்த பைபாஸ் செய்யப்பட்ட இருதய அறுவை சிகிச்சைகளுக்கான அதன் அடிப்படையில் கூட பெயில் தர மறுத்துவிட்டது. அதன் பிறகு முதல் ரவுண்டில் நடைபெற்றது எல்லாமே மெடிக்கல் கிரவுண்டில் எடுக்கப்பட்ட பெயில். அது அதனுடைய காலதாமதம் 1.5 வருடம் ஆகிவிட்டது.
இந்த வழக்கில் வழக்கின் விசாரணையின் போது சுப்ரீம் கோர்ட்டுடைய கேள்விக்கு அமலாக்கத்துறையால் சில பதில்கள் சொல்ல முடியல அப்படின்னு தகவல் வெளியாச்சு. சுப்ரீம் கோர்ட்டு அந்த அளவுக்கு அமலாக்கத்துறையை என்ன குறுக்கீடு செய்து கேள்வி எழுப்பியது?
அமலாக்கத்துறை சுப்ரீம் கோர்ட்டில் 11 முறை வாய்தா வாங்கினார்கள். ஒரு வாய்தா நீதிமன்றம் போட்டால் எவ்வளவு நாட்கள் ஆகும் என்று உங்களுக்கு தெரியும். இந்த காலதாமத்திற்கு அமலாக்கத்துறையும் முக்கிய காரணம். 11 முறையும் அவர் சோலிசிட்டர் ஜெனரல் எனப்படும் அவர் துஷார் மேத்தா என்பவர் வர முடியவில்லை, வேறு நீதிமன்றத்தில் உள்ளார்கள் என்று ஒவ்வொரு முறையும் 11 முறை வாய்தா கேட்டார்கள்.
அந்த வாய்தா வாங்கிறதுக்கான முக்கிய காரணம் சரியான தரவுகள் அவங்கள்ட்ட இல்லைங்கிறதுனாலதான் இல்லை என்ன?
தரவுகள் இல்லை. அவர்கள் நாங்கள் நீதிமன்றம் கேட்கும் கேள்விகளுக்கு அவரிடம் பதில் இல்லை. முடிந்தவரை அவர் உள்ளே இருக்க வேண்டும் என்பதற்காக காலதாமதம் செய்வதற்காகவே வாய்தா வாங்கப்பட்டது.
இந்த விஷயத்துல என்ன சொன்னுச்சு நீதிமன்றம்?
471 நாட்கள் என்பது ஒரு தனி நபருக்கு வந்து மிக நீண்ட காலம் என்றும், விசாரணை கைதி அவ்வளவு நாட்கள் இருப்பது வந்து சட்டத்திற்கு புறம்பானது என்பது நீதிமன்றம் மனதில் கொண்டே இதை வழங்கியது.
இப்போ ஒரு ஜாமீன்ல வந்திருக்கிறாரு. இந்த வழக்கு விசாரணை இன்னும் எவ்வளோ நாள் போகும்?
இவர் மீது பிரிடிகேட் எனப்படும் முன் வழக்குகள் 3 உள்ளது செந்தில் பாலாஜி அவர்கள் மீது. பிரிடிகேட் அஃபென்ஸ் என்பது தமிழக அரசாலோ இல்லது மற்ற காவல்துறையாலோ பதியப்படக்கூடிய வழக்குகள். அதில் இருந்துதான் இந்த இடி இவரது வழக்கை தொடரும். அந்த பிரிடிகேட் அஃபென்ஸில் 2500 சாட்சிகளும் குற்றவாளிகளும் உள்ளனர். அந்த வழக்கை விசாரித்து முடிக்காமல் இடியில் தண்டிக்கப்படக்கூடாது, இடி விசாரணையில் தீர்ப்பும் வழங்கப்படக்கூடாது என்பதுதான் சட்டமும் நியதியும். அதனால் முதலில் 3 வழக்குகளும் அவருக்கு முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். அதன் பின்புதான் இந்த இடி வழக்குக்கான தீர்ப்பு வரும். அதற்கு காலதாமதம் கவர்னர் தான், தமிழக கவர்னர் தான். தமிழக கவர்னர் வந்து முன்னாள் அமைச்சர், எம்எல்ஏ ஆகியோர்களுக்கு சாங்ஷன் வழங்க வேண்டும். அந்த சாங்ஷன் கொடுத்தால் மட்டும்தான் அவர் மீதான கிரிமினல் வழக்குகளை நடத்த முடியும். அதை நீதிமன்றம் நடத்துவதற்கு சாங்ஷன் ரொம்ப முக்கியம். அதை வழங்கக்கூடிய அதிகாரம் கொண்டவர் கவர்னர். கவர்னர் அதை 6 மாத காலம் செந்தில் பாலாஜிக்கு சாங்ஷன் வழங்காமல் தான் வைத்திருந்தார். உச்ச நீதிமன்றம் கேட்ட பின்பு உடனடியாக சாங்ஷனை கொடுத்தார்.
11 முறை வாய்தா வாங்கினதா சொன்னீங்கல்ல அமலாக்கத்துறை, அதுக்கு வந்து நீதிமன்றம் கண்டித்து அதுக்கு மன்னிப்பு ஏதாவது கேட்டதா அமலாக்கத்துறை?
அமலாக்கத்துறை மன்னிப்பு கேட்கவில்லை, அவன் கண்டித்தது. பல முறை நீதிமன்றம் கண்டித்தது. ஏன் இப்படி வாய்தா வாங்குகிறீர்கள், உங்களிடம் பதில் இருக்கிறதா இல்லையா என்று சொல்லவும் என்று பல முறை மாறி மாறி கேட்டது. அப்படி இருந்தும் 11 முறை வாய்தா வாங்கினார்.
இப்போ இதில் இன்னொரு சந்தேகம் இப்போ எனக்கு, அதாவது இப்போ நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டீங்க 1 கோடிக்கு மேலே இருந்தால் தான் அமலாக்கத்துறை இதில் வந்து உள்ளே வர முடியும் அப்படின்னு. இப்போ அந்த அவர் வங்கி இருப்பில் எவ்வளோ இருந்தது, அதில் சம்பளம் போக மீதி இவ்வளவு தான் அப்படிங்கிறப்ப அடிப்படையே இந்த வழக்கு அமலாக்கத்துறை போட்டதே தவறு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நீதிமன்றம் சொன்னிச்சா?
அதைத்தான் நாங்கள் வாதம் தொடர்ந்து முதல் நாளிலிருந்து அந்த வாதத்தை தான் நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அது விசாரணையில் தான் புலப்படும் என்று உயர்நீதிமன்றம் சொல்லிவிட்டது. இந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், இந்தியாவில் ஒருவர் மீது வழக்கு சுமத்தப்பட்டு விட்டால் அவர்தான் அதை நிரூபிக்க வேண்டும். அதை முழுமையாக விசாரணைக்கு பின்பே அது 1,30,00,000 ரூபாய் என்பது எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது என்பது முறையான ட்ரையலில் மட்டும்தான் அதுக்கு தெரிய வரும். அந்த வங்கி மேலாளர் வந்து கணக்கு சொல்ல வேண்டும், எந்தெந்த தேதியில் பணம் வந்தது என்பதை நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும். இப்படி ஒரே வரியில் யாரும் சொல்வதில்லை. அது முழுமையான விசாரணைக்கு பின்பே இறுதி தீர்ப்பு வரும். இது அமலாக்கத்துறை இந்தியாவில் 5800 வழக்குகள் பதிவு செய்துள்ளது. இது ரொம்ப முக்கியமானது.
ம்.
இந்தியாவில் இதுவரை பதியப்பட்ட வழக்குகள் 5848.
ம்.
அதில் 45 வழக்குகள் மட்டுமே விசாரணை நடைபெறுகிறது.
ம்.
அதனால் இதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய உதாரணம். அமலாக்கத்துறையை மிக தவறான முறையில் கையாளுகிறார்கள் என்பதை ஒவ்வொரு நீதிமன்றமும் சமீப காலமாக சொல்லி வருகிறது. இது ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்தி அரசியல்வாதிகளையும் மிரட்டுகிறார்கள். உண்மையான குற்றவாளிகளுக்கு மீது இந்த அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுப்பதில்லை. எத்தனையோ ஆயிரம் கோடி ஏமாற்றிவிட்டு வெளிநாட்டில் இருக்கிறார்கள், அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுப்பதில்லை. இது 1,30,00,000 இது பொலிட்டிக்கலுக்காக இது எடுக்கப்பட்ட வழக்கு என்றே அனைவராலும் பேசப்படுகிறது.
இப்போ நீங்கள் பேசும்போது 5848 வழக்கு, அதில் 45 வழக்கு தான் விசாரணை நடக்குது அப்படின்னு சொன்னீங்க. இதில் ஒன்றுமே இது வரைக்கும் தீர்வு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடைக்கல,
எதுவும் தீர்வு கிடைக்கல இது வரைக்கும். அதை பார்லிமெண்ட்ல கூட இப்ப பேசியிருக்கிறாங்க.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சார், வணக்கம் சார்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.